புகைப்பிடிப்பது புற்றுநோயை உண்டாக்கும், உயிரை கொல்லும். மது அருந்துதல் உடல் நலத்திற்கு தீங்கு விளைவிக்கும். பாதுகாப்பாக இருப்பீர். மது அருந்திவிட்டு வாகனம் ஓட்டாதீர்.
Koppiyam உண்மையும் பின்னணியும்.
வணக்கம். மக்களை பாதுகாக்க வேண்டிய காவல்துறையே ஒரு சாமானியனை விசாரணை அப்படிங்கிற பேர்ல காவல் நிலையத்துக்கு கூட்டிட்டு போய் அடிச்சு உதைச்சு சித்திரவதை பண்ணி நிறைய பேருக்கு இது போல யமனாக மாறிய லாக்அப் மரணங்கள் நிறைய நடந்திருந்தாலும் கூட ரெண்டாயிரத்தி இருபதில் நடந்த சாத்தான்குளம் ஜெயராஜ் பென்னிக்ஸ் மரணத்தை அடுத்து மறுபடியும் தமிழ்நாட்டையே உலுக்கியிருக்கக்கூடிய சிவகங்கை மாவட்டம் திருப்புவனத்தில் கோவில் காவலாளி அஜித்குமாரை போலீசார் அடித்தே சித்திரவதை செய்து கொலை செய்த கொடூரமான சம்பவத்தை பற்றி தான் இன்றைய கோப்பியம் நிகழ்ச்சியில பார்க்க போறோம்.
விசாரணை என்ற பெயரில் அடித்து கொன்ற பயங்கரம். தனிப்படைக்கு அதிகாரம் அளித்தது யார்? நீதிமன்றம் சரமாரி கேள்வி. நிகிதாவின் மீது குவியும் மோசடி புகார்கள்.
சிவகங்கை மாவட்டம் திருப்புவனம் மடப்புரம் பத்திரகாளியம்மன் கோவிலுக்கு வந்த பக்தர் ஒருத்தர் கொடுத்த புகாரின் பேரில் விசாரணைக்காக அழைத்து செல்லப்பட்ட காவலாளி அஜித்குமாரை காவல்துறையினர் அடித்து சித்திரவதை பண்ணி கொலை செய்த கொடூரமான சம்பவத்தில் கூடிய உண்மை என்ன, அதனுடைய பின்னணி என்னங்கிறத இப்ப பார்க்கலாம்.
சிவகங்கை மாவட்டம் திருபுவனம் மடப்புரம் பத்ரகாளியம்மன் கோவிலுக்கு வந்த மதுரை மாவட்டம் திருமங்கலத்தைச் சேர்ந்த நிகிதா என்பவர் திருமங்கலம் காவல் நிலையத்தில் கடந்த ஜூன் இருபத்தி ஏழாம் தேதி அவருடைய பத்து சவரன் தங்க நகைகள் காணாமல் போனது தொடர்பாக அதே பகுதியைச் சேர்ந்த மடப்புரம் பத்ரகாளியம்மன் கோவில் காவலாளி அஜித்குமாரின் மீது புகார் ஒன்றை கொடுத்துள்ளார். இது பெரும் பரபரப்பை ஏற்படுத்திய நிலையில் திருபுவனம் போலீசார் அஜித்குமார் உட்பட மேலும் சிலரை விசாரணைக்காக காவல் நிலையத்திற்கு அழைத்து சென்றுள்ளனர். பின்னர் சற்று நேரத்தில் கோவில் காவலாளி அஜித்குமாரை தவிர்த்து மற்றவர்களை உடனே விடுவித்த போலீசார் அஜித்குமாரை மட்டும் அடுத்த நாள்தான் விடுவித்துள்ளனர். இந்த நிலையில் வெள்ளிக்கிழமை இரவு அஜித்குமாரை மானாமதுரை குற்றப்பிரிவு தனிப்படை காவலர்கள் மீண்டும் அழைத்துச் சென்றுள்ளனர். அதனைத் தொடர்ந்து அடுத்த நாளான சனிக்கிழமை மாலை சுமார் ஆறு மணி அளவில் மடப்புரம் பத்ரகாளியம்மன் கோவில் அலுவலகத்தின் பின்புறமுள்ள மாட்டு தொழுவத்தில் வைத்து காவல்துறை நடத்திய விசாரணையின் போது அஜித்குமார் கடுமையாக தாக்கப்பட்டுள்ளார்.
இதையடுத்து மாட்டுத் தொழுவத்திலிருந்து அஜித்தை காவல்துறையினர் மருத்துவமனைக்கு தூக்கிச் சென்றுள்ளனர். பிறகு திருபுவனம் அரசு மருத்துவமனையில் பரிசோதித்த மருத்துவர்கள் அஜித் உயிரிழந்து விட்டதை உறுதிப்படுத்தவே அஜித்தின் உடல் மதுரை ராஜாஜி அரசு மருத்துவமனைக்கு எடுத்துச் சென்றுள்ளனர். இந்த நிலையில் இந்த தகவல் அஜித்குமாரின் உறவினர்களுக்கு தெரிந்ததை அடுத்து திருபுவனம் காவல் நிலையத்தை அஜித்குமாரின் உறவினர்களும் மடப்புரம் கிராம மக்களும் சனிக்கிழமை இரவு முற்றுகையிட்டு போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதனையடுத்து தகவல் அறிந்து அங்கு வந்த சிவகங்கை மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் ஆஷிஷ் ராவத் மற்றும் காவல்துறை அதிகாரிகள் அஜித்குமாரின் உறவினர்களை அழைத்து சமாதான பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டனர். அப்போது அஜித்குமார் உயிரிழந்து விட்டதை அவரது குடும்பத்தினரிடம் திருபுவனம் காவல் நிலைய ஆய்வாளர் உறுதிப்படுத்தியதை அடுத்து அங்கு மேலும் பதற்றம் அதிகரித்தது. இதனால் திருபுவனம் காவல் நிலையத்தில் கூடுதல் போலீசார் குவிக்கப்பட்டனர். ஆனாலும் அஜித்குமாரின் சொந்த ஊரான மடப்புரத்தில் கடைகள் அடைக்கப்பட்டு மடப்புரம் கலவர பூமியானது. இதனையடுத்து அஜித்குமாரின் சகோதரரின் வாக்குமூலத்தால் இதனை சாதாரணமாக மூடி மறைத்து விடலாம் என்று எண்ணியவர்களுக்கு பெரும் அதிர்ச்சியை கொடுக்கும் விதமாக இந்த விவகாரம் பூதாகரமாக வெடித்தது.
தமிழ்நாட்டையே அதிர வைத்த இரண்டாயிரத்தி இருபது சாத்தான்குளம் ஜெயராஜ் பென்னிக்ஸ் லாக்அப் மரணத்தை தொடர்ந்து மறுபடியும் தமிழ்நாட்டை உலுக்கிருக்கக்கூடிய அஜித்குமாரின் கொலை சம்பவத்தில் சாதாரண நகை காணாமல் போனதாக சொல்லப்பட்ட புகார் அஜித்குமாரின் உயிரை பறிக்கக்கூடிய அளவுக்கு உக்கிரமாக மாறியதன் பின்னணி என்ன? அஜித்தை கொன்ற போலீசார் மீது எடுக்கப்பட்ட நடவடிக்கைகள் என்ன? இந்த சம்பவத்தால அரசியல் வட்டாரங்களில் ஏற்பட்டிருக்கக்கூடிய ஆதாயமும் சர்ச்சைகளும் என்னங்கிறத இப்ப பார்க்கலாம்.
சாத்தான்குளம் சம்பவத்திற்கு பிறகு தமிழகத்தில் அஜித்குமாரின் லாக்அப் டெத் மரணம் ஏற்படுத்த போகும் தாக்கத்தை அறிந்த தனிப்படை போலீசாரும் அவர்களுக்கு கட்டளையிட்ட அதிகாரிகளையும் பதற வைத்த இந்த மரணத்தை எப்படியாவது மறைக்க நினைத்த தனிப்படையை ஏவிய அதிகாரிகளின் அவசர நடவடிக்கையால் மிக வேக வேகமாக நடைபெற்ற பிரேத பரிசோதனையை தொடர்ந்து அஜித்குமாரின் சடலம் அவர்களின் பெற்றோர்களிடம் ஒப்படைக்கப்பட்டு சடலத்தை எரியூட்டியுள்ளனர். இதனையடுத்து இந்த விவகாரத்தில் அஜித்குமார் மரண வழக்கு உடற்கூராய்வு அறிக்கைக்கு பின்னர் கொலை வழக்காக மாற்றப்பட்டது பெரும் திருப்பமாக அமைந்தது. இதனால் தனிப்படையைச் சேர்ந்த ஐந்து காவலர்கள் அன்று இரவோடு இரவாக கைது செய்யப்பட்டு நீதிமன்ற காவலில் மதுரை மத்திய சிறையில் அடைக்கப்பட்டனர். அது மட்டுமல்லாமல் மானாமதுரை டிஎஸ்பியாக இருந்த சண்முக சுந்தரம் சஸ்பெண்ட் செய்யப்பட்டதோடு சிவகங்கை மாவட்ட எஸ்பி ஆசிஸ் ராவத் காத்திருப்போர் பட்டியலுக்கு மாற்றப்பட்டார்.
இதற்கிடையில் எதிர்க்கட்சிகளும் அரசுக்கு அழுத்தம் கொடுத்ததோடு பல்வேறு விமர்சனங்களை வைத்தன. இதனால் இந்த விவகாரத்தை சுமூகமாக்க நினைத்த முதலமைச்சர் மு க ஸ்டாலின் முதற்கட்டமாக அஜித்குமாரின் இல்லத்திற்கு தமிழக அரசு சார்பில் கூட்டுறவுத்துறை அமைச்சர் கே ஆர் பெரியகருப்பன் மற்றும் மாவட்ட ஆட்சியர் பொற்கொடி ஆகியோரை நேரில் அனுப்பி ஆறுதல் தெரிவித்தார். மேலும் தொலைபேசியில் தொடர்பு கொண்டு பேசிய முதலமைச்சர் மு க ஸ்டாலின் நடந்த சம்பவத்திற்கு மன்னிப்பு கேட்டதோடு உரிய நடவடிக்கையும் அரசு சார்பில் நிவாரணம் வழங்குவதாக தெரிவித்தார். அதன்படி அஜித்குமாரின் சகோதரருக்கு அரசு பணி ஆணையம் இலவச வீட்டுமனை பட்டாவும் வழங்கினர். அதனைத் தொடர்ந்து நடிகரும் தமிழக வெற்றிக் கழக தலைவருமான விஜய் அஜித்குமாரின் வீட்டிற்கு சென்று பாதிக்கப்பட்டவரின் உருவப்படத்திற்கு மரியாதை செலுத்தியதோடு ஆறுதல் கூறி இரண்டு லட்சம் உதவித்தொகையை வழங்கினார். முன்னதாக நாடாளுமன்ற உறுப்பினரும் விடுதலை சிறுத்தைகள் கட்சி தலைவருமான தொல் திருமாவளவன் அஜித்குமாரின் குடும்பத்தினரை அவர்களது வீட்டிற்கு சென்று சந்தித்து ஆறுதல் கூறி காவல்துறையின் கொடூரமான செயலை கண்டித்தார்.
சிபிஐ விசாரணைக்கே பொதுவாக மாநில அரசு முதலமைச்சர் வந்து எங்கள் கையில் போலீஸ் இன்வெஸ்டிகேஷன் இருக்கும்போது நாங்கள் ஏன் சிபிஐ இன்வெஸ்டிகேஷன் கொடுக்கணுங்கிற கேள்வி தான் எழுப்புவாங்க. ஆனால் இன்றைக்கி வந்து ஒரு ஜென்யூனாக நேர்மையாக சிபிஐ விசாரிக்கட்டும்ட்டாங்க. இப்போ சிபிஐ விசாரிக்கிறதுனா அவங்க கண்ட்ரோலில் தானே இருக்குது, பிஜேபி கண்ட்ரோலில் தானே இருக்குது. அப்படி குற்றவாளிகள் யாராக இருந்தாலும் அந்த ஸ்டேஷனில் இருந்தவங்க, இது வந்து ஸ்டேஷனில் இருந்தால் லா அண்ட் ஆர்டர் போலீஸ் இதில் தலையில்லை, இன்ஸ்பெக்டர் தலைமையிலான கிரைம் பிரான்ச்சு இதில் தலையிடலை, டிஎஸ்பி தலைமையில் இருக்கிற ஒரு ஸ்பெஷல் டீம் தான் இது கேஸை எடுத்துருக்குறாங்க. இப்போ அவங்க கைது செய்யப்பட்டிருக்கிறாங்க. அவங்க பின்னால் யார் இருந்தாலும் அவங்க அத்தனை பேரும் இந்த வழக்கில் இணைக்கப்படணும். அதில் நமக்கு எந்த மாற்று கருத்தும் கிடையாது.
இதற்கிடையில் ஐந்து காவலர்கள் கைது செய்யப்பட்டதை கண்டித்து அவர்களது குடும்பத்தினர் உயர் அதிகாரிகள் கூறும்போது கீழே உள்ளவர்கள் அதை கேட்டு செயல்படதான் செய்வார்கள், அந்த பையனுக்கும் எங்களுக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை என்று அவர் கூறி போராட்டத்தில் ஈடுபட்டனர். ஆனால் உரிய அனுமதியின்றி காவல் நிலையம் முன்பு போராட்டம் நடத்தியதாக கூறி அவர்களை அங்கிருந்து போலீசார் அப்புறப்படுத்தினர்.
அஜித்குமார் என்ற இந்த நபருக்கு நடந்த இந்த கொடூரமான முடிவுக்கு உயர்நீதிமன்ற மதுரை கிளையில தாக்கல் செய்யப்பட்ட வழக்கில் நீதிபதிகள் எஸ் எம் சுப்பிரமணியம், மரியா கிளீட் அமர்வு முன்னாடி விசாரணைக்கு வந்தப்போ நீதிபதிகள் அரசாங்கத்துக்கிட்ட எழுப்பின சரமாரியான கேள்விகள் பற்றியும் போலீசாரின் மீது இருக்கக்கூடிய சந்தேகங்கள் பற்றி எழுப்பின கேள்விகளை பற்றியும் இப்ப பார்க்கலாம்.
தமிழகத்தில் காவல்துறையின் அத்துமீறலை, கட்ட பஞ்சாயத்தை, அதிகாரத்தில் இருக்கும் தனிநபரின் அதிகார துஷ்பிரயோகத்தை வெட்ட வெளிச்சமாக்கிய அஜித்குமாரின் லாக்அப் மரணத்தை மறைப்பதற்காக போட்ட திட்டங்கள் அனைத்தையுமே தவிடுபொடியாக்கியது. அஜித்குமார் உயிரிழந்தது தொடர்பாக உயர்நீதிமன்ற மதுரை கிளையில் தாக்கல் செய்யப்பட்ட வழக்கு நீதிபதிகள் எஸ் எம் சுப்பிரமணியம், மரியா கிளீட் அமர்வு முன்பு விசாரணைக்கு வந்தது. அப்போது அஜித்குமாரை காவல்துறையினர் தாக்கிய போது கோவில் ஊழியரால் மறைந்திருந்து எடுக்கப்பட்ட வீடியோ இந்த வழக்கில் பெரும் திருப்பத்தை ஏற்படுத்தியது.
மேலும் பிரேத பரிசோதனை அறிக்கையின் அடிப்படையில் காவல்துறையினரிடம் தன்னுடைய அடுக்கடுக்கான கேள்விகளை துளைத்தெடுத்தார் நீதிபதி எஸ் எம் சுப்பிரமணியம். அதில் குறிப்பாக நகை காணாமல் போன வழக்கில் ஏன் எஃப் ஐ ஆர் பதியவில்லை? அதில் குறிப்பாக நகை காணாமல் போன வழக்கில் ஏன் எஃப் ஐ ஆர் பதியவில்லை? சிறப்பு படை எந்த அடிப்படையில் யார் சொல்லி இந்த வழக்கை கையில் எடுத்தனர்? யார் இந்த வழக்கை தனிப்படையிடம் ஒப்படைத்தது? அவர்களாகவே இந்த வழக்கை கையில் எடுத்து விசாரிக்க முடியுமா? தனிப்படைக்கு அதிகாரத்தை கொடுத்தது யார் என்பதை போன்ற பல கேள்விகளால் துளைத்தெடுத்ததோடு இந்த விவகாரம் தொடர்பாக ஐந்து காவலர்கள் சஸ்பெண்ட் செய்திருப்பது கண்துடைப்பு என்றும் இதற்கு காரணமான உயரதிகாரிகளை சஸ்பெண்ட் செய்க என்றும் கூறினர். இதற்காக அரசு தரப்பிலோ தவறு செய்தவர்கள் மீது நிச்சயம் அரசு நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் தவறு செய்தவர்களுக்கு ஒருபோதும் நாங்கள் ஆதரவாக இருக்க மாட்டோம் எனவும் தெரிவிக்கப்பட்டது. இந்த நிலையில் கோவில் காவலாளி மரணம் தொடர்பான வழக்கை சிபிஐ விசாரணைக்கு மாற்றிவிடுமாறு உத்தரவிடுவதாக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அறிவித்துள்ளார். அதே நேரத்தில் இந்த வழக்கில் மிக முக்கிய ஆதாரமாக விளங்கிய அஜித்குமாரை தாக்கும் வீடியோவை எடுத்த கோவில் ஊழியர் சக்தீஸ்வரன் தனது உயிருக்கு ஆபத்து இருப்பதால் தனக்கு ஆயுதமேந்திய போலீஸ் பாதுகாப்பு வழங்குமாறு உயர்நீதிமன்ற மதுரை கிளையின் பதிவாளர், டிஜிபி ஆகியோருக்கு அவர் கடிதம் அனுப்பியுள்ளார்.
ஆனால் கோர்ட்டே அன்னைக்கு ஹைகோர்ட்டு டைரக்ஷன் ஐயா நீதிபதி என்ன சொன்னாங்கன்னா, அவங்களுக்கு ப்ரொடெக்ஷன் கொடுங்கன்னு உடனே கொடுங்கன்னு அன்னைக்கு சொன்னாங்க. ஆனால் அது யாருக்கும் ஏன்னா எனக்கு பிரச்சனை இல்லை, நான் என் உயிர் போனால் கூட நான் அதை பற்றி கவலைப்படலை. ஆனால் இது நான் வந்தவொடனே தான் என்னை சார்ந்த மற்ற சாட்சிகளும் ரெடி ஆனாங்க, ஒரு சிலர் பயந்தவங்க கூட. ஆனால் இன்றைக்கி அவங்க பயப்படக்கூடிய சூழ்நிலை உருவாகி இருக்கணும்னு எனக்கு ஒரு மாதிரி தோணுது. எனக்கு பிரச்சனை இல்லை, நான் என்னைய பற்றி கவலைப்படலை, நான் எல்லாத்தையும் துணிஞ்சு தான் நான் ரெடியாக நிற்கிறேன். நான் அரசவோ மற்ற காவல்துறை உயர் அதிகாரிகளோ நான் தவறு சொல்லலை. அன்னைக்கு நடந்த சம்பவம் குற்றம், குற்றம் பண் குற்றத்துக்கு சம்மந்தப்பட்டவங்க எல்லாத்துக்குமே நடவடிக்கை எடுங்கன்னு தான் நான் என்னோடய கோரிக்கை. நான் அரசவோ யாரையுமே நான் தவறுதலாக சொல்லலை. இது சப்போர்ட் பண்ண மீடியாவுக்கும் மற்ற அனைத்து அனைவருக்குமே நன்றி. பாதுகாப்பு எங்களுக்கு கண்டிப்பாக கொடுக்கணும், ப்ரொடெக்ஷன் கொடுத்தே ஆகணும் கண்டிப்பாக. ஆனால் அந்த இளைஞர்லாம் ரொம்ப பயந்துருக்காங்க, கூடயே இருந்தவங்க அந்த சம்பவத்தில். அந்த அந்த நிகழ்வுலேருந்து வெளியே வர முடியாத சூழ்நிலையில் இந்த மாதிரி ஒரு பிரச்சனைகள் போலீஸு ரொம்ப போலீஸுக்கு ஆப்போசிட்டாக போகும்போது அவங்களால மன மனசு வெளியில் சொல்ல முடியல, அவங்களால பேசவே மாட்றாங்க, அந்த மாதிரி சூழ்நிலையில் இருக்காங்க. அதை வந்து அவங்கள கொஞ்சம் ரொம்ப ஃபோர்ஸ் பண்ணாதீங்க, அவங்களுக்கு கொஞ்சம் பாதுகாப்பு கொடுங்க.
அதன் அடிப்படையில் தென்மண்டல ஐஜி உத்தரவின் பேரில் ராமநாதபுரத்திலிருந்து இரண்டு காவலர்கள் ஆயுதம் ஏந்திய பாதுகாப்பு பணியில் ஈடுபடுவதற்காக அனுப்பி வைக்கப்பட்டனர். இந்த நிலையில் இந்த வழக்கை மதுரை மாவட்ட நீதிபதி ஜான் சுந்தர்லால் சுரேஷ் விசாரிக்க வேண்டும் என கூறிய நீதிபதிகள் வழக்கின் ஆவணங்கள், கேமரா பதிவுகளை அவரிடம் ஒப்படைக்க வேண்டும் என உத்தரவிட்டு ஜூலை ஒன்பதாம் தேதிக்கு வழக்கை தள்ளி வைத்தனர். எனவே அனைவரும் வரும் ஜூலை ஒன்பதாம் தேதியை உற்று நோக்கியுள்ளனர்.
காவலாளி அஜித்குமார் மீது நகை காணாம போயிடுச்சு அப்படின்னு புகார் கொடுத்த அந்த பெண் நிகிதா யாரு? இவங்களுடைய பின்னணி என்ன? இப்போ அவங்க மீது எழுந்திருக்கக்கூடிய புகார் என்ன? நிகிதாவின் பின்புலத்தில் இருக்கக்கூடிய அந்த அதிகார வர்க்க நபர் யாரு? நிகிதாவின் மோசடியில் சிக்கினவங்க என்ன சொல்றாங்க அப்படிங்கிறத இப்ப பார்க்கலாம்.
தமிழ்நாடு முழுவதும் பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியுள்ள கோவில் காவலாளி அஜித்குமார் கொடூர கொலைக்கு காரணமாக இருக்கும் நகைகள் திருடு போனதாக புகாரளித்த பெண்மணி நிகிதாவின் மீது குவிந்து வரும் அடுக்கடுக்கான புகார்கள் அவரை குறித்தும் அவரது பின்புலமாக செயல்பட்ட அதிகாரி குறித்தும் பல்வேறு சந்தேகங்களை எழுப்பியுள்ளது. மதுரை மாவட்டம் திருமங்கலம் அருகே உள்ள ஆலம்பட்டி சேர்ந்தவரான நாற்பத்தி ஆறு வயதாகும் நிக்கிதா திண்டுக்கல்லில் இயங்கி வரும் எம் வி எம் அரசு மகளிர் கலைக்கல்லூரியில் பேராசிரியராக பணியில் சேர்ந்து தற்போது தாவரவியல் துறை தலைவராக பணியாற்றி வருகிறார். இவரது தந்தை ஜெயபெருமாள் துணை ஆட்சியராக பணியாற்றி ஓய்வு பெற்ற நிலையில் நிக்கிதா கடந்த இரண்டாயிரத்தி பத்தில் துணை முதல்வரின் உதவியாளரை தெரியும் என்று கூறி பலரிடமும் அரசு வேலை வாங்கி தருவதாக கூறி பல லட்சங்களை மோசடி செய்துள்ளது தொடர்பாக வழக்கு பதிவாகி இருந்தது தெரிய வந்தது. இது பலரிடையேவும் அதிர்ச்சியை ஏற்படுத்திய நிலையில் மேலும் அதிர்ச்சியை ஏற்படுத்தும் விதமாக தென்னிந்திய ஃபார்வர்ட் பிளாக் கட்சி தலைவரான திருமாறன் நிக்கிதாவை குறித்து கூறிய தகவல்கள் மேலும் அதிர்ச்சியடைய செய்தது. அதில் தனக்கும் நிக்கிதாவுக்கும் கடந்த இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு திருமணம் நடைபெற்று முதலிரவு அன்றே அவர் ஓடிவிட்டார் என்றும் அதற்கு முன்பாக அவர் மூன்று திருமணங்களை செய்து மோசடி செய்ததில் தானும் பாதிக்கப்பட்டுள்ளதாக அதிர்ச்சியை ஏற்படுத்தினார். மேலும் நிக்கிதா திருமணம் செய்து வரதட்சணை கொடுமை வழக்கு பதிவு செய்து லட்சக்கணக்கில் பணம் பறிப்பதை வாடிக்கையாக வைத்திருப்பதோடு அவரின் குடும்பமே ஒரு சீட்டிங் குடும்பம் என்றும் காவல்துறையுடன் நிக்கிதாவுக்கு நிறைய செல்வாக்கு இருப்பதால் சட்டத்தையும் தனது ஆளுமையையும் தவறாக பயன்படுத்தி அப்பாவிகளை அச்சுறுத்துவதே இவரது வேலையாக இருக்கும் நிலையில் அஜித்குமார் நிச்சயமாக நகையை திருடியிருக்க மாட்டார் என்றும் கொலை வழக்கில் இவரை முதல் குற்றவாளியாக சேர்க்க வேண்டும் என குறிப்பிட்டார்.
ரெண்டாயிரத்தி மூணு, ரெண்டாயிரத்தி நாலு, ரெண்டாயிரத்தி அஞ்சு இந்த காலகட்டங்கள்ல அவங்க நிறையா பண்ணியிருக்கிறாங்க, நிறையா பண்ணியிருக்கிறாங்க, எல்லாம் செஞ்சுருக்காங்க.
திருமண மோசடியில் ஈடுபட்டிருக்காங்க.
திருமண மோசடி ஒரே நாள் வாழ்க்கை தான் அது. ஒரே நாள் கல்யாணம் பண்ணுவாங்க, ஓடிடுவாங்க, நைட்டே ஓடிடுவாங்க. ஓடிட்டு எல்லாருமேலேயும் வரதட்சணை கேஸ் கொடுப்பாங்க. இந்த காவல்துறை அழுத்தம் எல்லாருக்கும் இருந்துச்சு. இந்த காவல்துறை இன்னைக்கு இருக்கிற அழுத்தம் அன்னைக்கெல்லாம் வந்து எல்லாருக்குமே இருந்துச்சு. இந்த அழுத்தம்லாம் இருந்துச்சு.
தெரியல.
ஓராண்டு காலம் தலைமுறைகளாக இருந்தோம், பல்வேறு பிரச்சனைகள்லாம் இருந்துச்சு. காரணம், இந்த பெண், இந்த குடும்பமே வந்து ஒரு ஒரு கல்யாணம்னு வருவாங்க, பத்து பேருக்கு மேலே அவங்க இருக்க மாட்டாங்க. கோடிக்கணக்கில் மாப்பிள்ளை வீட்டில் செலவு பண்ணுவாங்க, அவங்க பத்து பேருக்கு மேலே இருக்க மாட்டாங்க.
பதினஞ்சு நாள்ல நிச்சயம் பண்ணுவாங்க, பதினஞ்சு நாள்ல கல்யாணம் பண்ணுவாங்க, எல்லா வேலையும் முடிஞ்சிடும். அதனால அது ஒரு சீட்டிங் குடும்பம், அந்த குடும்பமே ஒரு சீட்டிங் ஃப்ராட்.
அஜித் அஜித்குமார் மேல இப்ப பெ- மிகப்பெரிய பணக்காரர் கிடையாது அஜித்குமார். அஜித்குமார் சாதாரண ஒரு கோயில் ஊழியர் தான்.
சாதாரண
அவர் மேல அந்த அம்மா கம்ப்ளைண்ட் கொடுத்ததுக்கான நோக்கம் என்ன?
நோக்கன்றது அந்த அம்மா வந்து எப்பயுமே ஒரு அடமண்டான ஆளு. அவங்கள ஒரு எனக்கு கொஞ்சம் தெரியும், ரொம்ப அடமண்ட், ஒரு க ஒரு வரட்டு கௌரவம் அந்த பொண்ணுகிட்ட இருக்கும். இவங்க நான் இப்போ நான் சொல்றேன், நகை அவங்க கையில இருந்து போறதுக்கு வாய்ப்பே கிடையாது.
ம்
நகை திருடு போடுறதுக்கான எந்த வாய்ப்பும் கிடையாது. இந்த நகை என்பது வந்து பொய்யான குற்றச்சாட்டு. இந்த அம்மா இந்த ஏதோ வண்டி தள்ளுறதுல ஏதோ பிரச்சனை, அவங்களுக்குள்ள வாக்குவாதம் ஆயிருக்கு. தன்னுடைய ஆளுமை தன்னுடைய ஆளுமையை நிர்ணயிக்கணுன்றக்காண்டி தான் இவங்க ஒரு ஹண்ட்ரட் கால் போட சொன்னது. தன்னை யாரும் பெரிய ஆளுன்னு காட்டுறதுக்காண்டி ஏற்பட்ட ஒரு ஈகோ பிரச்சனையில தான் மரணத்துல போய் முடிஞ்சிருக்கு. இந்த கொலை வழக்குல நிக்கிதா குடும்பத்தவே வந்து ஏ ஒன் அக்யூஸ்ட் ஆக்கணும். அவங்க தான் இந்த கொலைக்கு காரணமானவங்க.
ஆமாம், காரணம்.
இந்த அளவுக்கு.
அதேபோல கடந்த இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு நிகிதாவின் தந்தை ஜெயபெருமாள் அரசு அதிகாரியாக பணியாற்றியதால் அப்போதைய முதல்வர் கலைஞர் மற்றும் துணை முதல்வர் ஸ்டாலின் தங்களுக்கு அறிமுகமானவர் எனவும், இதனால் உடனடியாக அரசு வேலை வாங்கி தருவதாக கூறி திருமங்கலம் அருகே உள்ள பச்சக்கோப்பன்பட்டி கிராமத்தில் பல லட்சம் ரூபாய் மோசடியில் ஈடுபட்டுள்ளார். மேலும் திருமங்கலத்தில் தனியார் கல்லூரி நிர்வாக மேலாளர் பாசில் மன்சிங் என்பவரிடம் வீட்டை விற்பதாக கூறி இருபத்தி ஐந்து லட்சம் ரூபாய் முன்பணம் பெற்றுக்கொண்டு வீட்டை தனது பெயருக்கே மாற்றியுள்ளார் என்றும் பல புகார்கள் இவரின் மீது இருந்துள்ளது. அதேபோல இவர் பணிபுரிந்து வரும் கல்லூரியில் மாணவிகளை மனரீதியாக துன்புறுத்தியும் கெட்ட வார்த்தைகளால் திட்டி மன உளைச்சலை ஏற்படுத்தி படிக்க முடியாமல் செய்து வரும் பேராசிரியர் நிக்கிதாவை இடமாற்றம் செய்ய வேண்டும் என மாவட்ட ஆட்சியரிடம் மாணவிகள் புகார் மனு அளித்துள்ளனர். இப்படி செல்லும் இடமெங்கும் மோசடியில் ஈடுபட்டு வரும் நிக்கிதா நகை காணாமல் போனதாக கொடுத்திருக்கும் புகாரும் பொய்யாகவே இருக்கலாம் என கூறப்படும் நிலையில் நிக்கிதா மற்றும் அவரது குடும்பத்தினர் மீது அரசு வேலை வாங்கி தருவதாக சென்னை, கோவை, ஈரோடு, சேலம் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளிலும் பல கோடி ரூபாய் மோசடி செய்ததாக தொடர் குற்றச்சாட்டுகள் எழுந்துள்ளன. இந்த நிலையில் திருபுவனம் கொலை வழக்கு சர்ச்சையை கிளப்பியுள்ளது. இதனைத் தொடர்ந்து புகார்தாரரான நிக்கிதா மடப்புரத்தில் நடந்த சம்பவத்தை நியாயப்படுத்தி சமூக வலைதளங்களில் பேசிய வீடியோக்கள் சமூக வலைதளங்கள் மற்றும் தொலைக்காட்சிகளில் ஒளிபரப்பானதால் கடந்த வாரத்திலிருந்தே கல்லூரிக்கும் செல்லாத நிலையில் திருமங்கலத்தில் உள்ள அவரது வீட்டை பூட்டிவிட்டு தற்போது தலைமறைவாகியுள்ளது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
இன்னைக்கு ஒட்டுமொத்த தமிழ்நாட்டின் பேசுபொருளாகி இருக்கக்கூடிய காவலாளி அஜித்குமாரை போலீசார் அடித்தே கொலை செய்த சம்பவத்தில் அஜித்குமாரை விசாரணையில போலீசார் அடிச்சு கொண்டது ஒரு பக்கம் இருந்தாலும், இந்த வழக்கை ஆரம்பிச்சு வச்ச அந்த புகார்தாரர் நிகிதா மேல எழுந்திருக்கக்கூடிய அடுக்கடுக்கான மோசடி புகார்கள் நிகிதா மேல தான் சந்தேகத்தை அதிகரிக்க செய்து, குறிப்பா நகை காணாமல் போயிடுச்சு அப்படின்னு சொன்னதே பொய் தான் அப்படின்னும், காவலாளி அஜித்துடனான வாக்குவாதத்தால் நிகிதாவுக்கு ஏற்பட்ட ஈகோவால தான் அஜித் மேல பழி சுமத்தப்பட்டு கொலை செய்யப்பட்டிருக்கார் அப்படிங்கிற ஒரு சந்தேக புயலை அது வீச செய்து. மீண்டும் அடுத்த கோப்பியம் நிகழ்ச்சியில் உங்களை எல்லாம் சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடை பெறுபவர் சிவகுமார்.